Welcome to Tamil Jobs Insider YouTube channel. இந்த வீடியோவில் நாம் அரசு பள்ளிகளிலிருந்து கிடச்சிருக்க நியூ பர்மனன்ட் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த நோட்டிஃபிகேஷனை உங்களுக்கு 7200க்கும் மேலே Vacancies ரெக்ரூட் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. போஸ்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் லேப் அட்டெண்டன்ட், ஜூனியர் அசிஸ்டன்ட் சொல்லி எக்கச்சக்க டைப்பில் உங்களுக்கு போஸ்டிங்ஸ் இருக்குது. ஒவ்வொரு போஸ்டிங்கை பொறுத்த சேலரி அண்ட் குவாலிஃபிகேஷன் உங்களுக்கு வேரி ஆகுது. மினிமம் சேலரி பார்த்தீங்கன்னா 19,900லேருந்து 1,12,400 வரைக்கும் பேசிக் பே சொல்லியிருக்காங்க. இது இல்லாமல் எக்கச்சக்கமாக அலவன்சஸ் இருக்கும். பர்மனெண்ட்டான ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி தான். இந்த போஸ்ட்டுக்கு ஆன்லைன் மூலமாக தான் அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. லாஸ்ட் டேட் அக்டோபர் 23ஆம் தேதி வரைக்கும் அப்ளை பண்ணவும் டைம் கொடுத்துருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டில் இருக்க 38 மாவட்டத்தை சார்ந்த ஆண்கள் பெண்கள் எல்லாருமே எலிஜிபிள். இதோட அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் அண்ட் எலிஜிபிலிட்டி பற்றின டீட்டெயில்ஸ் இப்போ நான் ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் முதல் முறையாக நம்ம சேனலுக்குள்ளே விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் சிம்பல் ப்ரெஸ் பண்ணி ஆல்கிற நோட்டிஃபிகேஷனில் செட் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் கொடுக்குற எல்லா கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்டுமே மிஸ் பண்ணாமல் நீங்கள் நோட்டிஃபிகேஷனாக தெரிஞ்சுப்பீங்க. இந்த ரெக்ரூட்மெண்ட் ரிலேட்டடான அப்ளை லிங்க், நோட்டிஃபிகேஷன் லிங்க் எல்லாமே இந்த வீடியோவோட கமெண்ட் செக்ஷன் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நீங்கள் கொடுக்குற லைக் தான் எங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ போகிறதுக்கான மிகப்பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் இந்த ஜாபுக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். இந்த நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு எங்கேருந்து கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா EMRS ஸ்கூல்லேருந்து, அதாவது எக்லால்வியா மாடல் ரெசிடென்சியல் ஸ்கூல் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இங்கேருந்து நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி தான். இந்த PDF உங்களுக்கு 50 பேஜஸ் கொடுத்துருக்காங்க. எந்தெந்த பேஜில் என்னென்ன இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்குது அப்படிங்கிற அந்த அப்பெண்டிக்ஸ் இங்கே கொடுத்துருக்காங்க. டீட்டெயில்டாக நீங்கள் செக் பண்ணிக்கலாம். போஸ்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7267 Vacancies ரெக்ரூட் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. இதில் உங்களுக்கு பிரின்சிபல் கேட்டகரியில் 225 வேக்கன்சிஸும், பிஜி டீச்சர்ஸ் கேட்டகரியில் பார்த்தீங்கன்னா 1460 Vacancies, டிஜி டீச்சர்ஸ் கேட்டகரியில் 3962, ஃபீமேல் ஸ்டாஃப் நர்ஸ் கேட்டகரியில் 550 Vacancies, ஹாஸ்டல் வார்டன் கேட்டகரியில் 635 Vacancies, அக்கௌண்டன்ட் கேட்டகரியில் 61 Vacancies, ஜூனியர் செக்ரட்டரியேட் அசிஸ்டன்ட்டில் 228 Vacancies, Lab Attendant கேட்டகரியில் 146 Vacancies ரெக்ரூட் பண்ண போகிறாங்க. ஸோ அதேமாதிரி அந்த பிரின்சிபல் போஸ்ட் வந்து ஒவ்வொரு கம்யூனிட்டி வைஸ் Vacancies டீட்டெயில்டாக கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி பிஜி டீச்சர்ஸ்க்குமே பார்த்திங்கன்னா கம்யூனிட்டி வைஸ் Vacancies பிரேக்கப் கொடுத்துருக்காங்க. டிஜிடி எல்லா போஸ்ட்டுக்குமே கம்யூனிட்டி வைஸ் Vacancies இங்கே பிரேக்கப் டீட்டெயில்டாக கொடுத்துருக்காங்க. நீங்கள் செக் பண்ணிக்கலாம். அதர் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இந்தியன் சிட்டிசன்ஸ் எல்லாருமே இந்த போஸ்ட்டுக்கு எலிஜிபிள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ சேலரியை பொறுத்த வரைக்கும் பிரின்சிபல் போஸ்ட்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பேசிக் பே இனிஷியலாக 78,800 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அதேமாதிரி பிஜி டீச்சர்ஸ் போஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா 47,600லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. டிஜி டீச்சர்ஸ் போஸ்ட்டுக்கு 44,900 ரூபாயிலேருந்து பேசிக் பே ஸ்டார்ட் ஆகுது. லைப்ரரியன் பார்த்தீங்கன்னா 44,900லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அதே மாதிரி art, musical, physical education teacher இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 35,400லேருந்து 1,12,400 வரைக்கும் பேசிக் பே இருக்கும். ஃபீமேல் ஸ்டாஃப் நர்ஸ் போஸ்ட்டுக்கு 29,000லேருந்து 92,300 வரைக்கும். ஹாஸ்டல் வார்டனுக்கும் சேம் போஸ்ட் சேலரி தான் சொல்லியிருக்காங்க. அதாவது ஃபீமேல் ஸ்டாஃப் நர்ஸ் போஸ்ட்டு கொடுத்துருக்க சேலரி சொல்லியிருக்காங்க.
அக்கௌண்டன்ட் போஸ்ட்டுக்கு 30,400 வந்து சேலரி ஸ்டார்ட் ஆகுது. ஜூனியர் செக்ரட்டரியேட் அசிஸ்டண்ட்டுக்கு 19,900லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. லேப் அட்டெண்டன்ட் போஸ்ட்டுக்கு 18,000லேருந்து ஸ்டார்ட் ஆகுது, ஓகேங்களா? இது இல்லாமல் உங்களுக்கு எக்கச்சக்கமாக அலவன்சஸ் இருக்கும். இதில் உங்களுக்கு பேசிக் பே மட்டும்தான் சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? ஸோ இந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு ஃபீஸஸ் இருக்குது. ஸோ அதோட டீட்டெயில்ஸ் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபீமேல் கேட்டகரி, எஸ்சி, எஸ்டி, பிடபிள்யூடி கேட்டகரிக்கு ஃபீஸ் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ பிரின்ஸிபல் போஸ்ட்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸ் கிடையாது. ப்ராசஸிங் ஃபீஸ் மட்டும் நீங்கள் பெய்ட் பண்ணணும். 500 ரூபாய் பெய்ட் பண்ணணும். அதேமாதிரி PG teachers, TG teachers, நான் டீச்சிங் ஸ்டாஃபு எல்லா போஸ்ட்டுக்குமே 500 ருபீஸ் சொல்லியிருக்காங்க. யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபீமேல் கேட்டகரி, எஸ்சி, எஸ்டி, பிடபிள்யூடி கேட்டகரிக்கு மட்டும். இவங்களை தவிர்த்து மீதி இருக்க எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா ஃபீஸ் இங்கே கொடுத்துருக்காங்க. அதாவது அப்ளிகேஷன் ஃபீஸ், ப்ராசஸிங் ஃபீஸ் தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. பிரின்ஸிபல் போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா 2500 ரூபாய் டோட்டலாக நீங்கள் ஃபீஸ் பெய்ட் பண்ணணும். பிஜி டீச்சர்ஸ், டிஜி டீச்சர்ஸ் போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா 2000 ரூபாய் ஃபீஸ் பெய்ட் பண்ணணும். நான் டீச்சிங் போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா 1500 ரூபாய் நீங்கள் ஃபீஸ் பெய்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை டீட்டெயில்டாக செக் பண்ணிக்கிங்க. எக்ஸாம்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டயர் 1, டயர் 2 அப்படின்னு சொல்லி எக்ஸாம்ஸ் இருக்கும். அதுக்கப்புறம் ஸ்கில் டெஸ்ட், இன்டர்வியூ, ஸோ இந்த மாதிரி ப்ராசஸ் உங்களுக்கு இருக்கும். செலெக்ஷன் ப்ராசஸ் இதுதான் சொல்லியிருக்காங்க. ஸோ ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷன்ஸ் இங்கே கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? So OMR based pen paper அதாவது நீங்கள் ரைட் பண்ணுற மாதிரி இருக்கும். டயர் 1, டயர் 2 அப்படின்னு சொல்லியிருக்கும். அதாவது OMRல குரூப் 2, குரூப் 4 இந்த எக்ஸாம்ஸ்லாம் நீங்கள் அட்டன் பண்ணுறீங்க இல்லையா, அந்த மாதிரி தான் உங்களுக்கு OMR based test இருக்கும். டயர் 1 வந்து ரிட்டன் டெஸ்ட்டாக இருக்கும். டயர் 2 வந்து உங்களுக்கு இன்டர்வியூ மாதிரி, ஸ்கில் டெஸ்ட்டு இந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? இங்கிலீஷ் அண்ட் ஹிந்தி பேட்டர்ன் லாங்குவேஜஸில் தான் உங்களுக்கு கொஸ்டின் பேப்பர் இருக்கும். ஸோ ஒவ்வொரு போஸ்டிங்க்கும் டயர் 1 எக்ஸாம் சிலபஸ் என்ன அப்படிங்கிறத இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ பிரின்சிபல் போஸ்ட்டுக்கு என்ன சிலபஸ்ஸு, அடுத்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் உங்களுக்கு பிஜிடி போஸ்ட்டுக்கு என்ன சிலபஸ்ஸு, டிஜிடி போஸ்ட்டுக்கு என்ன சிலபஸ்ஸு, அதே மாதிரி ஹாஸ்டல் வார்டன் போஸ்ட்டுக்கு என்ன சிலபஸ்ஸு, இந்த மாதிரி எல்லாமே டீட்டெயில்டாக கொடுத்துருக்காங்க. Accountant post, female staff nurse, அதேமாதிரி junior secretariat assistant, lab attendant, இந்த மாதிரி எல்லா போஸ்ட்டுக்குமே தனித்தனியாக கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? இதை நீங்கள் டீட்டெயில்டாக செக் பண்ணிக்கிங்க. OMR based examinations தான் இருக்கும். உங்களுக்கு ஏதாவது கொயரிஸ் இருக்குன்னா இங்கே கொடுத்துருக்க மெயில் ஐடி, இந்த ஃபோன் நம்பர், ஹெல்ப்லைன் நம்பருக்கு காலையில் 9 மணிலேருந்து ஈவினிங் 5:30 மணி வரைக்கும் ஒர்க்கிங் டேஸில் நீங்கள் மெயில் பண்ணி இந்த உங்கள் டவுட்டை வந்து கிளாரிஃபை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி டீட்டெயில்ஸ் இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ இதை நீங்கள் டீட்டெயில்டாக செக் பண்ணி கரெக்டாக யூஸ் பண்ணிக்கிங்க. ஸோ எலிஜிபிலிட்டி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பிரின்சிபல் போஸ்ட்டுக்கு 50 வயது வரைக்கும் இருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. குவாலிஃபிகேஷன்ஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் மாஸ்டர் டிகிரி வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும், 50% மார்க் வச்சுருக்கணும், அதோட பிஎட் முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அல்லது நீங்கள் 3 இயர் இன்டெகிரேட்டட் பிஎட் எம்எட் முடிச்சிருந்தாலும் நீங்கள் எலிஜிபிள் தான், ஓகேங்களா? கம்பல்சரி மாஸ்டர் டிகிரி முடிச்சிருக்கணும், அதோட நீங்கள் பிஎட் முடிச்சிருக்கணும், அதோட 4 இயர் இன்டெகிரேட்டட் கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருந்தாலும் நீங்கள் எலிஜிபிள் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. முக்கியமாக எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க, ஓகேங்களா?
12 இயர்ஸுக்கு மேலே எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. அதை நீங்கள் செக் பண்ணிக்கிங்க. அடுத்து பிஜி டீச்சர்ஸ் போஸ்ட்டுக்கு 40 வயது வரைக்கும் இருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கு நீங்கள் இன்டெகிரேட்டட் போஸ்ட் கிராஜுவேஷன் கோர்ஸ் வந்து முடிச்சிருந்தாலும் நீங்கள் எலிஜிபிள் தான். அல்லது போஸ்ட் கிராஜுவேஷன் மாஸ்டர் டிகிரி முடிச்சிருக்கீங்கனாலும் நீங்கள் எலிஜிபிள் தான். 50% மார்க் வச்சுருக்கணும். அதோட பிஎட் முடிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ஒவ்வொரு சப்ஜெக்ட் வைஸ் இங்கே டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. எக்கனாமிக்ஸ் போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணிங்கன்னா எக்கனாமிக்ஸில் டிகிரி முடிச்சிருக்கணும். இங்கிலீஷ்னா இங்கிலீஷு, ஹிந்தினா ஹிந்தியில் முடிச்சிருக்கணும். அந்த ரெலவெண்ட் சப்ஜெக்டில் நீங்கள் கோர்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். ஓகேங்களா? பிஜி டீச்சர்ஸ் கம்ப்யூட்டர் சயின்ஸ் இந்த போஸ்ட்டுக்கு 40 வயது வரைக்கும் இருக்கவங்க எலிஜிபிள். எசென்சியல் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா நீங்கள் மாஸ்டர் டிகிரியில் கம்ப்யூட்டர் சயின்ஸோ அல்லது ஐடியோ முடிச்சிருக்கணும். அல்லது எம்சிஏ முடிச்சிருந்தாலும் நீங்கள் எலிஜிபிள். அல்லது எம்ஏ முடிச்சிருந்தாலும் எம்டெக் முடிச்சிருந்தாலும் கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஐடியில் சப்ஜெக்ட் எடுத்து படிச்சிருக்கீங்கனாலும் எலிஜிபிள். அதோட 50% மார்க் வந்து வச்சுருக்கணுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து டிஜி டீச்சர்ஸ் 35 வயது வரைக்கும் இருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இந்த போஸ்ட்டுக்கு 4 years integrated degree graduation degree complete பண்ணியிருக்கணும். அல்லது பேச்சுலர்ஸ் அல்லது ஹானர்ஸ் டிகிரி வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். அதோட அவங்க சொல்லியிருக்க மாதிரி பிஎட் எல்லாம் முடிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஜிடி கம்ப்யூட்டர் சயின்ஸ் சொல்லியிருக்காங்க. 35 வயது வரைக்கும் இருக்கவங்க எலிஜிபிள். இதில் நீங்கள் பிசிஏ முடிச்சிருக்கீங்க, பேச்சுலர் டிகிரியில் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் முடிச்சிருக்கீங்கனாலே எலிஜிபிள் தான். பேச்சுலர் டிகிரியில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஐடி முடிச்சிருக்கீங்கனாலும் எலிஜிபிள். அல்லது பிஇ பிடெக்கில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஐடி முடிச்சிருக்கீங்கனாலும் எலிஜிபிள் தான். அதோட பிஎட் முடிச்சிருக்கணும். ஓகேங்களா? அடுத்து ஆர்ட் டீச்சர் 35 வயது வரைக்கும் இருக்கவங்க எலிஜிபிள். இதுக்கு நீங்கள் பேச்சுலர் டிகிரியில் ட்ராயிங் அண்ட் பெயிண்டிங் முடிச்சிருக்கணும், அல்லது ஸ்கல்ப்சர் முடிச்சிருக்கணும், அல்லது graphic art, fine arts, visual arts இது ரிலேட்டடாக நீங்கள் பேச்சுலர் டிகிரி கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிசரபிளாக சம் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து மியூசிக் டீச்சர் 35 வயது வரைக்கும் இருக்கவங்க எலிஜிபிள். பேச்சுலர் டிகிரியில் மியூசிக் அல்லது பெர்ஃபார்மிங் ஆர்ட்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் எஜுகேஷன் டீச்சர் இந்த போஸ்ட்டுக்கும் 35 வயது வரைக்கும் இருக்கவங்க எலிஜிபிள். 4 இயர் பிபிஇடி கோர்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். அல்லது பேச்சுலர் டிகிரியில் ஃபிசிக்கல் எஜுகேஷன் இந்த மாதிரி நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருக்கீங்கனாலும் எலிஜிபிள் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து லைப்ரரியன் 35 வயது வரைக்கும் இருக்கவங்க எலிஜிபிள். பேச்சுலர் டிகிரியில் லைப்ரரி சயின்ஸ் முடிச்சிருக்கீங்கன்னா எலிஜிபிள். அல்லது பேச்சுலர் டிகிரியில் library science and information science முடிச்சிருந்தாலும் eligible. Integrated master of library and information science முடிச்சிருந்தாலும் நீங்கள் எலிஜிபிள் தான். ஓகேங்களா? அடுத்து ஃபீமேல் ஸ்டாஃப் நர்ஸ் இந்த போஸ்ட்டுக்குமே 35 இயர்ஸ் வரைக்கும் இருக்கவங்க eligible. Qualification BSc honours nursing முடிச்சிருந்தாலும் ஓகே, அல்லது ரெகுலர் கோர்ஸில் பிஎஸ்சி நர்சிங் முடிச்சிருந்தாலும் ஓகே, அல்லது போஸ்ட் பேசிக் பிஎஸ்சி நர்சிங் முடிச்சிருந்தாலும் எலிஜிபிள் தான். நர்ஸாக வந்து அவங்க ரெலவெண்ட் ஸ்டேட் நர்சிங் கவுன்சிலில் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. 2.5 வருடம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து ஹாஸ்டல் வார்டன் 35 வயது வரைக்கும் இருக்கவங்க eligible. 4 years integrated graduation course முடிச்சிருக்கீங்கன்னா நீங்கள் எலிஜிபிள். அல்லது பேச்சுலர் டிகிரியில் ஏதாவது எனி டிசிப்ளினை நீங்கள் முடிச்சிருக்கீங்கனாலும் எலிஜிபிள் தான். அடுத்து அக்கௌண்டன்ட், இதுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா பேச்சுலர் டிகிரி வந்து காமர்ஸில் முடிச்சிருக்கணும். ஓகேங்களா? அடுத்து ஜூனியர் செக்ரட்டரியேட் அசிஸ்டன்ட், இதுக்கு நீங்கள் 12th standard pass பண்ணியிருக்கணும். அதோட உங்ககிட்ட டைப்பிங் ஸ்பீட் இருக்கணும். அவங்க சொல்லியிருக்க மாதிரி 30 வேர்ட்ஸ் பர், அதாவது 30 words per minute typing speed இருக்கணும். அது வந்து ஹிந்தியில். இங்கிலீஷாக இருந்தீங்கன்னா 35 வேர்ட்ஸ் பர் மினிட் வந்து இங்கிலீஷில் வந்து டைப்பிங் ஸ்பீட் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து லேப் அட்டண்டன்ட் 30 வயது வரைக்கும் இருக்கவங்க எலிஜிபிள். 10th pass பண்ணியிருந்தால் எலிஜிபிள். அதோட நீங்கள் டிப்ளமோவில் லேபரேட்டரி டெக்னிக் கோர்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். அல்லது நீங்கள் 12th ஸ்டாண்டர்டில் சயின்ஸ் எடுத்து படிச்சிருக்கீங்கனாலும் நீங்கள் எலிஜிபிள் தான். ஏஜ்லேயுமே உங்களுக்கு ரிலாக்ஸேஷன்ஸ் இருக்குது. எஸ்சி எஸ்டினா 5 இயர்ஸு, ஓபிசினா 3 இயர்ஸு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா பிடபிள்யூடி கேட்டகிரிக்கில் எஸ்சி எஸ்டினா 15 இயர்ஸு, ஓபிசினா 13 இயர்ஸு, ஜென்ரல் கேட்டகரியாக இருந்தால் 10 இயர்ஸு, இந்த மாதிரி உங்களுக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷன்ஸ் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த பிடிஎஃப்லேயும் உங்களுக்கு எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிற இன்ஸ்ட்ரக்ஷனுமே இருக்குது. அதையும் நீங்கள் டீட்டெயில்டாக செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கு இது கண்டிப்பாக பயன்படும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you so much and bye.